அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. இது வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து ஒரு டான்ஸ் ஆக்டிவிட்டி, அது அதுக்கு தான் இந்த makeup போட்டிருக்காங்க. இது வந்து ராதை makeup, ராதையோட ராதை கிருஷ்ணர் டான்ஸ் ஆக்டிவிட்டி தான் ஸ்கூலில். அதுக்காக வந்து makeup வந்து வீட்டிலையே ரெடி பண்ணிட்டு வர சொல்லிட்டாங்க. நானே எல்லா மேக்கப்பும் வீட்டிலையே பண்ணி நான் அமுச்சு விட்டுட்டேன். அதுக்கு வந்து பட்டு பாவாடை, ஒரு ஷால், ராதை மாதிரி ஷால் வந்து தலையிலேருந்து போட்டுக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா longhair ஜடை இருக்கணும். நான் மேலே ஒரு கொண்டை போட்டு ஒரு பூ சுற்றிட்டு கீழே ஒரு ஜடை. லாங் ஹேர்னால் பிரார்த்தனாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதிகமாக இருக்காது. பாய்கட் தான் நான் பண்ணி விட்டுருவேன். இப்போ தே ஃபோர்த்து ப படிச்சிட்ருக்கு. தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கொஞ்சம் ஹேர் வளர்க்க ஆரம்பித்தோம், கொஞ்சம் வளர்ந்துருக்குது. அதனால் அந்த longhair வந்து போட்டோடனே ரொம்ப வந்து தாங்க முடியல. அந்த ஹேரை எடுத்து முன்னாடி போடுறது, பின்னாடி போடுறது, கண்ணாடியை பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அதை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த makeup வந்ததுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டான்ஸும் வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க. நான் அதில் அந்த கிளிப்பை ஆட் பண்ணியிருக்கேன். சாங் வந்து ஆனால் நான் கட் பண்ணிட்டேன்.
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம வீட்டில் என்ன இரவு உணவு என்ன அப்படிங்கிறது தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். பாப்பா என்ன செய்றீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டுட்ருக்கு. லஞ்சு வந்து லைட்டாக தயிர் சாதத்தோடு முடிச்சாச்சு. அதனால் நைட்டுக்கு வந்து சிக்கன் தான் வாங்கியிருந்தோம். அது பாப்பாவுக்கு தெரியாது. நான் சர்ப்ரைஸாக சொல்லாமல் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால செஞ்சிகிட்டு இருந்தேன். அதான் வந்து கேட்டுட்ருக்கேன். அவங்க தாத்தா வந்திருந்ததுனால சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அவங்க அப்பா. அவங்களுக்கு ரைஸ் வந்து ஒரு பக்கம் ஒரு ஸ்டவ்வில் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கத்தில் சிக்கன் வந்து செய்கிறதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கிட்டு இருந்தேன். அதனால தான் பாப்பா வந்து என்ன சமையல்னு தெரியாமல் வந்து கேட்டுட்டு இருந்துச்சு. ரைஸ் தான் அவங்க தாத்தாவுக்கு பிடிக்கும் சிக்கன் குழம்புனா. அதனால் அப்புறம் பசங்களும் ரைஸே வந்து சாப்பிட்டுப்பாங்க. அன்றைக்கி அந்த வாரம் வந்து ஒன்றும் எடுக்கலை. அதனால் நான் அன்றைக்கி வந்து சிக்கன் வந்து எடுத்திருந்தோம்.
வா
ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒன் டைம் ஒன் டைம் தான் நாங்கள் சிக்கன் எடுப்போம்.
மா, இது நாளைக்கு வச்சிருப்பீங்கல்ல?
அடிக்கடிலாம் எடுக்கிறதில்ல. அவங்களுக்கு பிடிக்கும் தான் ரொம்ப, ஆனாலும் வந்து அதிகமாக எடுக்கிறதில்ல.
நாளைக்கு வைப்பீங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து எடுத்து வச்சாச்சு.
சிக்கன் மசாலா, கரம் மசாலா,
கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே வந்து எடுத்து ஒன்றா வந்து சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள்.
மூணு ஸ்பூன்.
மிளகாத்தூள் இவ்வளோ போடுறாங்க பார்த்தீங்களா? எனக்கு காரமாக இருக்க போதும்.
என் கூட சேர்ந்து பாப்பாவுமே வந்து மசாலாலாம் எடுத்து வச்சுக்கிட்டு கூடவே வந்து பேசிகிட்டே வந்து அப்படியே நாங்கள் வந்து செஞ்சிட்ருந்தோம்.
மல்லித்தூள், கரம் மசாலா, மரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், கஸ்தூரி கலை,
பேசிகிட்டே செஞ்சிட்ருந்தோம். நான் வந்து கிளிப் எடுத்திருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா டிவியில் வந்து பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு, நான் கவனிக்கலை. அது கூடவே வந்து கொஞ்சம் லைட்டாக சவுண்டு வருது, பேக்கில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்டுட்ருக்கு.
கஸ்தூரி மேத்தி,
அதனால் நான் வந்து சவுண்டை வந்து கட் பண்ணிட்டேன்.
கரம் மசாலா, மரம் மசாலா, கஸ்தூரி கரம் மசாலா, மரம் மசாலா, மிளகாத்தூள்,
கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி வந்து எடுத்திருக்கேன், அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்மெல் வந்து சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மல்லித்தூள்.
சிக்கன் குழம்பாக தான் நான் வச்சுருக்கேன். நம்ம டிஃபனுக்கெலாம் வந்து திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் கிரேவியாக. ஆனால் வந்து ரைஸ்க்குன்னும் போது கொஞ்சம் குழம்பு மாதிரி இருந்து குழம்பு மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நம்ம வறுத்த மாதிரி வச்சோன்னு சொன்னால் எல்லாருக்கும் நமக்கு ப கரெக்டாக வந்து பத்தாமல் போயிடும். அதனால் நான் வந்து தண்ணி ஊற்றி குழம்பாவே நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். அதுவுமே வந்து நம்ம டிஃபனுக்கு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்களுக்கு மட்டும்தான் ரைஸு, பசங்களுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் மட்டும்தான் ரைஸு. எனக்கும் எங்கள் எனக்கும் பாப்பாவோட அப்பாவுக்கும் சப்பாத்தி நாங்கள் போட்டுக்கிட்டோம். அதனால தான் சொல்கிறேன். அதுக்கு வந்து குழம்பா வந்து எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு சப்பாத்திக்கு சிக்கனோட குழம்பு வந்து நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பாவே செஞ்சுக்கிட்டேன்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
இதுக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் தனியாக நான் மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருந்தேன் சப்பாத்திக்கு.
கொதிச்சா திக்காயிடும்ல, போதும்ல?
நாங்கள் வந்து சப்பாத்தி போட்டுக்கிட்டோம். ரைஸு சப்பாத்தி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் திக்னஸாக இறக்கிட்டோன்னா சரியாக போயிடுச்சு, வேலை முடிஞ்சது.
எத்தனை நிமிஷம் இருக்கும்? ஒன் ஹவர் தானா? ஒன் ஹவர், ஒன் ஹவரா?
அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நான் thank you சொல்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.